அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலைபெறட்டுமாக. தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குரானினுடைய வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குரானினுடைய முப்பத்தி ஓராவது அத்தியாயமான லுக்மான் என்கின்ற அத்தியாயத்தினுடைய பதினேழாவது வசனத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த வசனத்தில் லுக்மான் என்கின்ற நல்லடியார் தம்முடைய மகனுக்கு செய்த ஒரு சில அறிவுரைகளை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் நினைவு கூறுகிறான். யா புனைய, என்னுடைய அருமை மகனே, அகிமிஸ் சலாத், தொழுகையை நீ நிலைநிறுத்து. வஅமுர் பில் மஅரூஃப் வன்ஹ அனில் முன்கர், நீ நன்மையை ஏவி தீமையை தடு. வஸ்பிர் அலாமா அசாபக, இதனால் உனக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களில் பொறுமையோடு இரு. இன்ன தாலிக மின் அஸ்மில் உமூர், இது உறுதிமிக்க காரியங்களிலிருந்து உள்ளதாகும் என்று தொடர்ச்சியாக ஏராளமான அறிவுரைகளை லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தம்முடைய பிள்ளைக்கு செய்து வருகிறார்கள். இந்த ஒட்டுமொத்த முப்பத்தி ஓராவது அத்தியாயத்திற்கும் அல்லாஹ் எப்படி பெயரிட வச்சிருக்கிறான்னா லுக்மான் என்று பெயரிட வைத்திருக்கிறான். உண்மையிலேயே லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு இருக்கின்ற சிறப்பை இதன் மூலமாக நம்மளால அறிய முடிகிறது. இந்த உலகத்திற்கு பல லட்ச நபிமார்கள், எண்ணில் அடங்காத நபிமார்கள் அனுப்பப்பட்டு இருக்கிறார்கள். எத்தனை நபிமார்கள்னு குறிப்பிடப்படவே கிடையாது. ஆனால் அல்லாஹ் பெயரை தேர்ந்தெடுத்து ஒரு இருபத்தி ஐந்து நபிமார்களை மட்டும்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். பெயர் சொல்லப்பட்ட நபிமார்கள் இருபத்தி ஐந்து நபிமார்கள். அந்த இருபத்தஞ்சு நபிமார்களுக்கும் அல்லாஹ் முழுமையான வரலாறு சொல்லிடவே கிடையாது. ஏராளமான நபிமார்களினுடைய பெயர்களை அல்லாஹ் குறிப்பிட்டிருந்தாலும் எல்லா நபிமார்களினுடைய வரலாறை அல்லாஹ் சொல்லல. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களினுடைய வரலாறு தான் இருக்கிறது மிகப்பெரிய வரலாறு. ஆனா ஒரு சில நபிமார்கள்லாம் பார்த்தோம்னா அவர்களினுடைய பெயர் மாத்திரம்தான் திருமறை குர்ஆனில் இடம்பெற்று இருக்கும். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இவரினுடைய பெயர் எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டே ரெண்டு வசனங்களில் மாத்திரம் இவரினுடைய பெயர் மட்டும் வந்திருக்கும். இப்படி ஒரு சில நபிமார்களை எடுத்து பார்த்தோம்னாலே திருமறை குர்ஆனில் அல்லாஹ் பெயரை மட்டும்தான் இடம்பெற செய்திருக்கிறான். மிகப்பெரிய சஹாபாக்கள் அவர்களினுடைய தியாகத்தை பத்தி எல்லாம் பேசியிருக்கோம். திருமறை குர்ஆனில் எந்த ஒரு சஹாபியினுடைய பெயரும் இடம்பெறவே கிடையாது, ஒரே ஒரு சஹாபியை தவிர. எந்த சஹாபியினுடைய பெயர் திருமறை குர்ஆனில் இடம்பெற்றிருக்குன்னு தெரியுமா? ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவரினுடைய பெயர் மாத்திரம்தான் திருமறை குர்ஆனில் இடம்பெற்றிருக்கிறது. அதுவும் அவரினுடைய பெயர் மட்டும்தான் இடம்பெற்றிருக்கும். இப்படி சஹாபாக்கள்ல ஒரே ஒரு சஹாபியினுடைய பெயர், நபிமார்கள்ல இருபத்தி ஐந்தே இருபத்தி ஐந்து நபிமார்கள் பெயர், அதுவும் ஏதாவது ஒன்னு ரெண்டு இடத்துல. இப்படி திருமறை குர்ஆனில் அல்லாஹ் நபிமார்களுக்கே ஒரு சில இடங்களை கொடுத்திருந்தாலும் லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஒரு நல்லடியார். இவர் ஒரு நபி கூட கிடையாது, நபிமார்கள் கூட கிடையாது. இவர் இறைவன் புறத்திலிருந்து வஹி செய்திலாம் லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு வரல. ஆனால் அவரை பற்றி இறைவன் ஒரு அத்தியாயத்திற்கு பெயரிட்டு வரிசையாக ஏராளமான வசனங்களில் அவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு செய்த அறிவுரை அல்லாஹ் நினைவு கூறுகிறான். அப்ப யோசித்து பாருங்கள் எந்த அளவுக்கு இவர் ஒரு நல்லடியாராக இருந்திருப்பார் என்று.
இவர் செய்த மிகப்பெரிய காரியத்தில் அல்லாஹ் என்ன சொல்றானா, தம்முடைய பிள்ளைக்கு நல்லதை எடுத்து சொன்னார். எப்படிலாம் உலகத்துல நடந்துக்கணும் அப்படிங்கிற அட்வைஸை செய்தார். யோசித்து பாருங்கள், இன்றைக்கு ஏராளமான தந்தைமார்கள் இங்கு இருக்கிறோம், பெற்றோர்களாக இருக்கிறோம். நம்ம நம்முடைய பிள்ளைகளுக்கு அட்வைஸ் செய்யும் பொழுது, அவர்களுக்கு அறிவுரை கூறும் பொழுது அவர்களினுடைய நிலைமை எவ்வாறு இருக்கிறது, அதை செவிதாழ்த்தி கேட்கக்கூடிய பிள்ளைகளாகவே இன்றைக்கு பல நபர்களுக்கு கிடையாது. இன்னும் எந்த அளவுக்கு இருப்பாங்கன்னா, என்னுடைய தந்தை அட்வைஸ் செஞ்சா கொன்றுவாரு, அறுத்தெடுத்துருவாரு என்று சொல்லக்கூடிய நிலைமையில் ஏராளமான பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஒரு தந்தை செய்யக்கூடிய அறிவுரை எந்த அளவுக்கு மிக முக்கியமானது என்பதை அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். அது அவர் செய்த முதலாவது அறிவுரையை பாருங்க, யா புனைய அகிமிஸ் ஸலாத். ஏராளமான அறிவுரைகளை செய்திருக்கிறார். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு அறிவுரையாக தொடராக பார்ப்போம். அதில் முதல் கட்டமாக அவர் சொன்னது, நீ தொழுகையை நிலைநிறுத்து என்று குறிப்பிட்டிருக்கிறார். உண்மையிலேயே ஒட்டுமொத்த உலகத்துல உங்களுக்கு நிம்மதி வேணும், உலகத்துல நீங்க தப்பு செய்யாம வாழணும், உலகத்துல ஈமானோட இரையச்சத்தோட வாழணும், மறுமையிலே நல்லா வாழணும்னா அதற்கு முதலாவதாக நாம் கையில் எடுக்க வேண்டிய காரியம் தொழுகையை நாம் நிலைநாட்ட வேண்டும். அதை சொல்லி கொடுக்கிறார். தொழுகையை நீ நிலைநிறுத்து, தொழுகையில பர்ஃபெக்டா இருக்கணும். நாளைக்கு மறுமையில போய் நின்னோன்னு அல்லாஹ் முதல்ல கேட்கிற கேள்வியே தொழுகையை பத்தி தான். அதுக்கு சரியா பதில் சொல்லிட்டியா எல்லா கேள்வியும் அல்லாஹ் லேசாக கேட்டு விடுவான். அப்படிப்பட்ட தொழுகையை நிலைநிறுத்த வேண்டும். தொழுகையை விட்டவனினுடைய நிலைமை பற்றி நமக்கே தெரியும். இன்ன பைனல் அப்தி வ பைன ஷிர்கி வல் குஃப்ரி தர்கு ஸலாத். ஒரு முஸ்லிமான ஒரு அடியார், ஒரு காஃபிரான ஒரு அடியார், ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற வித்தியாசமே தொழுகை விடுறது. தொழுத அவர் முஸ்லிம், தொழுகவில்லை என்றால் அவர் காஃபிருக்கு சமம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். யோசித்து பாருங்கள், எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் ஒப்பிடுறாங்கன்னா, தொழுகலைன்னா நீங்க குஃபர் வைத்ததற்கு சமம் என்று சொல்லுகிறார்கள். நம்ம பெருமையா நினைப்போம் நம்முடைய பிள்ளைகளை பற்றி. என்னுடைய புள்ள வந்துட்டு கெட்ட வார்த்தை பேச மாட்டான், என்னுடைய புள்ள தப்பு செய்யல, என்னுடைய புள்ள வந்துட்டு மதுபானம் அருந்த மாட்டான், என் புள்ள தப்பு செய்யல, என் புள்ள திருட மாட்டான், என் புள்ள தப்பு செய்யல, இதையெல்லாம் நினைத்து நம்ம ஒரு பெருமிதம் கொள்கிறோம், கொள்ள வேண்டிய அவசியம்தான். ஆனால் தொழுகன்னு சொன்னா அதை நினைத்து பல பெற்றோர்கள் இன்றைக்கு வருத்தப்படுவது கிடையாது. உங்களினுடைய பிள்ளை கெட்ட வார்த்தை பேசுவதை தாண்டிலும், திருடுவதை தாண்டிலும், மதுபானம் பருக பருகுவதை தாண்டிலும் மிகப்பெரிய ஒரு கெட்ட செயல் என்றால் தொழுகை விட்டு விட்டு இருப்பது. அதெல்லாம் கூட அல்லாஹ் மன்னிச்சிருவான். ஆனால் குஃபர் என்பது இறைவன் மன்னிக்க முடியாத ஒரு பாவம். அப்படிப்பட்ட பாவத்திற்கு நிகராக அல்லாஹ் தொழுகை விட்டவனினுடைய நிலைமையை பற்றி குறிப்பிடுகிறான். இதுல நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, பிள்ளைக்கு ஈஸியா சொல்லிடலாம் தொழுகை நிலை நிறுத்துப்பான். நாம் சொல்லக்கூடிய தகுதியோடு இருக்கிறோமான்னு யோசிப்பாரு. நம்மள்ட்ட தகுதியே இல்லாம நம்மளே தொழுகாம நம்முடைய பிள்ளைகளை நம்மால ஏவ முடியாது. அல்லாஹ்வே கேட்கிறான், லிமா தகூலூன மாலா தஃஅலூன், நீங்க செய்யாததை நீங்க பிறருக்கு சொல்லக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நாம் தொழுகை ஒழுங்காக பேணி நடந்தால் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடிய தகுதி நம்மிடத்தில் வரும். ஆக அன்பார்ந்தவர்களே, இது போன்ற ஏராளமான அறிவுரைகளை லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தம்முடைய பிள்ளைகளுக்கு செய்தார்கள். அதில் முதல் கட்டமாக தொழுகை நிலைநிறுத்துவது. இதை நாமும் சரியான முறையில் பேணி நம்முடைய பிள்ளைகளுக்கும் தொழுகை ஏவக்கூடிய ஒரு நல்ல பெற்றோர்களாக ஒரு ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.